ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி ஒரு பேச்சுலர் ரெசிபி உடனடியாக டக்குன்னு செய்யலாம். எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நான் ஒரு ஆள் சாப்பாடு எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு டீஸ்பூன் ஓமம், ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை, இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிருக்கிறேன். ஆயில் காயட்டும். தாளிக்கிறதுக்கு வெறும் உளுத்தம்பருப்பு ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த பொன்னிறமாக ஆகட்டும். அவ்வளோதாங்க. தீயை குறைச்சி வச்சுக்கிட்டு இப்போ வந்து ஓமம் போட்டுடலாம். அதுலேயே ஓமம் நல்லா பொரியட்டும். அடுத்து மிளகாத்தூள் ஒரு பிஞ்சு மஞ்சள்தூள் போட்டிருக்கேன். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதுலேயே உப்பு போட்டுக்கலாம். இந்த சாப்பாட்டுக்கு ஏற்ற ஒரு டீ ஒரு அரை டீஸ்பூன் உப்பு. நல்லா கலக்கி விட்டுருவோம். அவ்வளோதான். இப்போ சாதம் போட்டு கிண்டிடலாம். நல்லா கிண்டி விட்டுடலாங்க. நல்லா வாசனையாக சூப்பராக இருக்குங்க இந்த சாப்பாடு. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் அருமையாக இருக்கும். ரெண்டே பொருளில். இது வந்து வயிற்று பொருமல், வயிறு சம்மந்தப்பட்ட எல்லா ப்ராப்ளமும் குணப்படுத்துங்க. வயிறு வலி இருக்குது, ஒரு மாதிரி வயிற்று பொறுமலாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி சாதம் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், கிண்டியாச்சு. கொஞ்ச நேரம் சூடு ஏறட்டும். இப்போ வயிறு சரியில்லை, ஓம வாட்டர் வாங்கி குடிக்கணும், வயிறு ஒரு மாதிரி ப்ராப்ளமாக இருக்குது, நான் முன்ன இன்னும் நல்லா ஹெவியாக சாப்பிட்டேன், ரொம்ப வயிறு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் இந்த சாப்பாடு ட்ரை பண்ணலாம். ஆனால் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் மிளகாத்தூள் போடாமல் நீங்கள் ஓமம் மட்டும், ஓமமும் மஞ்சத்தூளை மட்டும் போட்டு ஒரே ஒரு மிளகா, காஞ்ச மிளகா கிள்ளி போட்டு தாளித்து அவங்களுக்கு கொடுக்கலாம். பெரியவங்க சாப்பிடும்போது மிளகாத்தூள் யூஸ் பண்ணலாம். இது வந்து ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியங்க கண்டிப்பாக. இது ஓமம் ரொம்ப நல்லது, மருத்துவ குணம் நிறைய இருக்குது அதில். அவ்வளோதாங்க, நல்லா சூடு ஆயிடுச்சுங்க. நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சாப்பாடு ரெடிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.